அடுத்தபடியாக நாம் பார்க்க போற மாவட்டம் பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வரும் மறைந்த திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் சொந்த மாவட்டமான திருவாரூர் மாவட்டத்தை பார்க்க போறோம். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூன்று பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் இருக்கு. அதுல முதலாவதா நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி தனி தொகுதி. திருத்துறைப்பூண்டி தனி தொகுதியில கடந்த முறை திமுக கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சிங்க போட்டிட்டாங்க. அதே போல AIADMK கூட்டணி வந்து இங்க நேரடியாக AIADMK போட்டிட்டுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் மாரிமுத்து அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட AIADMK வேட்பாளர் சுரேஷ்குமார் அவர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருந்தார். சோ தற்போதைய சூழல்ல திருத்துறைப்பூண்டி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஆறு சதவீதம், AIADMK முப்பத்தி எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், NaamTamilar கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், AMMK இரண்டு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல திருத்துறைப்பூண்டி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. ஏன்னா இது வந்து கலைஞரோட சொந்த மாவட்டம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து திமுக வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. சோ இந்த தொகுதி வந்து திரும்பவும் திமுக ரிட்டர்ன் பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம்.